Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. How many frustums can a right circular cone have அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நேர்வட்ட கூம்பில் எத்தனை இடைக்கண்டங்கள் உள்ளன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கோனை நம்ம வரைஞ்சிக்கலாம். இதுதான் ஒரு கோன். இதை நம்ம நார்மலாக சொல்ல போனால், இதை நம்ம அப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மேலே உள்ள பகுதியை வெர்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீழே உள்ள பகுதியை frustum அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல தமிழ்ல வந்து இடைக்கண்டங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. frustum. இதுல வந்து நார்மலா வந்து கேட்டாங்க அப்படின்னா ஒரு frustum தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு frustum ஒரு வெர்டெக்ஸ். இங்க ஆப்ஷன்ல வந்து இன்ஃபினிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி கொடுத்துருக்காங்க? அங்க உள்ள கீழே டிஎன்பிஎஸ்சில உள்ள கீழே இன்ஃபினிட்டி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலா வந்து ஒரு frustum ஒரு வெர்டெக்ஸ் இருக்கு. அதாவது ஒரு வாட்டி கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு frustum ஒரு வெர்டெக்ஸ் இருக்கு. இதை நம்ம எத்தனை வாட்டினாலும் கட் பண்ணலாம், அவங்க கொடுத்துருக்க கீ படி. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு frustum இந்த மாதிரி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு கட் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு frustum கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய frustum வந்து நம்ம எவ்வளோ கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து இன்ஃபினிட்லி அப்படின்ட்டு கீழே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு பேசிக்காக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெர்டெக்ஸ் ஒரு frustum தான் இருக்க முடியும். ஏன்னா இதில் ஒரு வாட்டி நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வெர்டெக்ஸ் ஒரு frustum தானே கிடைக்கும். ஸோ அந்த பேசிக்காக நம்ம பார்க்கலாம். இங்கே கீழே அப்படி கொடுத்துருக்கறதுனால நம்ம இந்த ஒரு கான்செப்டை நம்ம எடுக்கிறோம், அவ்வளோதான்.